ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு நாள் நான் வந்து டான்ஸ் ஆடி வீடியோ போட்டேன். அதில் ஒரு 5-6 கமெண்ட் என்ன தெரியுமா வந்திருக்கு? பிள்ளைய கொண்டு போய் அம்மா வீட்டில் விட்டு வந்து டான்ஸ் ஆடுறேன்னு கேட்குறீங்க. நான் வந்து இங்கே கடன் பிரச்சனை நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கடன் அடைக்கிறதுக்காக தான் என் பிள்ளைய கொண்டு போய் விட்டு வந்திருக்கேன், சரிங்களா? எனக்கு வந்து வீட்டிலேயே உட்கார வச்சு என் பிள்ளைய பார்த்துக்க ஒரு வீட்டுக்காரர் இருந்திருந்தா நான் இப்படி என் பிள்ளைய போய் விட்டு வர மாட்டேன், இப்படி நான் ஆட மாட்டேன், சரிங்களா? பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்னென்ன வழி இருக்கோ அதை தான் நான் பண்ணுறேன். தப்பாக எதுவும் நான் பண்ணலையே. டான்ஸுன்றது எல்லோரும் ரசிக்கிற ஒரு விஷயம் தானே. எவ்வளோ கவலை மனசில் வச்சுக்கிட்டாலும் அதை தாண்டி தானே நான் பண்ணுறேன். எதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அப்படிலாம் கேட்குறீங்க? ஒருத்தர் 2 பேர் கேட்டால் பரவாயில்ல, 10 பேர் கேட்குறீங்க. நான் டான்ஸ் பெருசாக ஒன்றும் ஆடி போடல ஃப்ரெண்ட்ஸ், நார்மலாக தான் ஆடி போட்டிருக்கேன். ஒவ்வொரு தாய்க்குமே குழந்தைய பிரிஞ்சிருக்கிறது அந்த வலி எவ்வளோன்னு அந்த தாய்க்கு மட்டும்தான் புரியும். நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க. இன்றைக்கி நான் வந்து ஒரு முக்கியமான விஷயமா கடையை போய் திறக்கல, எனக்கு கொஞ்சம் ப்ரொமோஷன் வேலை இருந்துச்சு, அதுக்காக தான் நான் ஃபஸ்ட்டு ரெடியானேன், சரிங்களா? எத்தனையோ நாள் என்னை அழுக்கு நைட்டியில் தானே ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருக்கீங்க. அப்படியே தான் நான் இருக்கணுமா? மாறவே கூடாதுங்களா? தைரியமா எதுக்கு இப்படி காயப்படுத்துறீங்க? ஒரு குழந்தை வீட்டில் விளையாடி இந்த வீட்டில் குழந்தை இல்லைன்னா எப்படி இருக்கும்னு தெரியுமா உங்களுக்கு? எல்லாத்தையும் நான் வந்து தைரியமாக மாறுறேன் ஃப்ரெண்ட்ஸ். தைரியமாக இருந்தால் தான் நான் போய் என்னால் வாழ முடியும். நான் எப்படியாப்பட்ட வாழ்க்கையில் இருக்கேன்னு தெரியும்ல உங்களுக்கு. தெரிஞ்சு நீங்கள் எப்படி பேசுகிறீங்க? இப்போ இதை பார்க்குறேன், என் பிள்ளை எடுத்து இந்த வண்டி ஓட்டிக்கிட்டே இருக்கோம். இன்றைக்கி வீட்டில் இல்லை, அம்மா அப்பா கூட அவன் சந்தோஷமாக தான் இருக்கான், ஆனால் என் கூட இல்லைல்ல. அந்த ஏக்கம் எனக்கு இருக்காது. ஒரு தாயாக இருக்காது. போட்ட பொருள் அப்படி அப்படியே வச்ச பொருள் கிடக்குது. அவன் எடுத்து வீடு ஃபுல்லாக கலைச்சி விளையாடுவான். கட்டில் உட்காந்து அம்மா அம்மான்னு கூடயே வருவான். எவ்வளோ நான் வந்து தாங்கிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் உங்களுக்கு ஈஸியாக தெரியுது, கேட்டுடுறீங்க. ஆனால் எனக்கு அந்த கமெண்ட் இந்த ரொம்ப வலிக்குது, சரிங்களா? எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட நான் பேச மாட்டேன். அவருக்குமே வந்து குழந்தைய கூப்பிட்டு போய் அங்கே விட்டது ரொம்ப ஏக்கமாக தான் இருக்குது. நான் ஒரு நாளைக்கு எத்தனை ஃபோன் எத்தனை வீடியோ கால் பண்ணி என் பிள்ளைய பார்க்குறேன்னு எனக்கு தான் தெரியும், சரிங்களா? நான் வந்து ஸ்டேபிளாக ஆகணும், எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணணும். சால்வ் பண்ணாதான் கடையில் வந்து கடன்காரங்க திட்டுவாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ரொம்ப அசிங்கமாக கேட்பாங்க. அந்த நேரத்தில் என்ன தெரியுமா நான் நினைப்பேன்? அந்த கோவத்தில் குழந்தை வந்து அம்மா பால் பால்னு பேண்ட்டு பிடிச்சி கேட்டுக்கிட்டே இருக்கும், ட்ரெஸ்ஸு பிடிச்சி இழுத்து கேட்டுக்கிட்டே இருக்கும். அது காதில் கூட வாங்க முடியாத நிலமையில இருக்க. அந்த மாதிரி நிலமை வேணுமா குழந்தைக்கு? அவன் சாப்பிட்டு அவன் சந்தோஷமாக இருப்பாங்க, தூங்கிட்டு இருப்பான். எங்கள் அம்மா அப்பா வீட்டில், அம்மா அப்பா 2 பேரும் வீட்டில் தான் இருக்காங்க. வேலைக்கு எதுவும் போகல. அப்பா ஏதாவது வேலை இருந்தால் பிஸ்னஸ் இருந்தால் போய் பண்ணுவார். சுற்றி என்னோடய சொந்த பந்தம்லாம் இருக்காங்க, பார்த்துப்பாங்க. நமக்கு இங்கே வச்சு அவனை கஷ்டப்படுறதுக்கு அங்கே போய் இருந்தால் அவன் சந்தோஷமாக இருக்கணும் தான் விட்டுட்டு வந்திருக்கேன், சரிங்களா? அவனை விட்டுட்டு வந்தீங்க. நான் என்னென்னமோ எழுதி அனுப்புகிறீங்க. ஏங்க அப்படிலாம் அனுப்புகிறீங்க? நான் எப்படிலாம் ஏங்கி நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்னு உங்களுக்கு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? ஃபஸ்ட் டைம் நாள் முழுக்க வேலை செய்யணும், அழுக்கு நைட்டியோடு இருக்கணும். ஒரு சின்ன தூக்கத்துக்குலாம் நான் ஏங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். குட்டி குட்டி தூங்க மாட்டேமா அப்படிலாம் நான் ஏங்கியிருக்கேன், சரிங்களா? என்னைக்காவது ஒரு நாள் வெளி உலகத்தை போய் பார்த்துட மாட்டோமா? நான் நினச்சேன் நான் சம்பாதிக்கிற காசு எடுத்துகிட்டு போய் ஜாலியாக அங்கே இங்கே சுற்றிட்டு வரலாம். நான் ஆசைப்படுறது ரொம்பலாம் கூட இல்லை. என் பசங்களை கூட்டின்னு ஒரு சின்ன கோயிலுக்கு போயிட்டு வர முடியாதா அப்படிலாம் நான் ஏங்கி ரொம்ப கஷ்டப்பட்டு நான் பார்த்துருக்கேன், சரிங்களா? அப்படிலாம் இருந்தும் சம்பாரித்து கொடுத்தோம், எல்லா வேலையும் செஞ்சோம், வீட்டில் ஒரு குட்டி உதவி கூட செய்ய மாட்டாங்க. வெளியிலையும் நான் சப்போர்ட்டு, பொருளாதாரத்துக்கும் சப்போர்ட்டு, வீட்லேயும் சப்போர்ட்டு, இவ்வளவும் செஞ்சு எனக்கு என்ன பேர் தெரியுமா கிடைக்கும்? சும்மா தானே இருக்க நீ அப்படி கேட்பாங்க. அப்போ எனக்கு எவ்வளோ எப்படி தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ் வலிக்கும் எனக்கு. இதெல்லாம் நினச்சி என் மனசு கல் மாதிரி ஆகி இந்த கடனை முதல்ல பிரித்து ஆளுக்கு பாதியாக கொடுத்துட்டு நிம்மதியாக அவங்கவுங்க வாழ்க்கை அவங்கவுங்க பார்த்துக்கணும். அதுக்கு எனக்கு ஒரு உதவி இப்போ தேவைப்படுது. என் பையனை யாராவது வச்சுருந்தா மட்டும்தான் என்னால் இதை செய்ய முடியும். ஒன்று சம்பாதிக்கலாம், இல்லை குழந்தைங்கள பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சம்பாதிக்கவும் செஞ்சுன்னு நிறைய பேருக்கு திட்டும் வாங்கினேன். குழந்தையும் கண்டிப்பாக மெயின்டைன் பண்ண முடியாது. எனக்கு எங்கள் அம்மா சப்போர்ட் இருக்கிறதால நான் போய் விட்டுட்டு வந்தேன். எங்கள் அம்மா சப்போர்ட் பண்ணலைன்னா நான் என்ன ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுவேன்? அவனை கூட வச்சுட்டு ஒரு வாரமாக நான் எப்படி தெரியுமா அவனை கஷ்டப்பட்டு இருந்தேன். கடைக்கு கூட்டு போய் வச்சுருந்தேன். நான் கடைக்கு ஏன் போகாமல் முதல்ல வீட்டிலேருந்தே வேலை செஞ்சு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ். வீட்டிலேருந்து வேலை செஞ்சு சம்பாரித்து கொடுத்துட்டு தான் இருந்தேன். அங்கே போனால் தம்பி சரியான சாப்பாடு கொடுக்க முடியாதுன்ற காரணத்துக்காக மட்டும்தான். ஏன்னா பிறக்கும் போதே அவனுக்கு வந்து மூச்சு திணறல் இருந்துச்சுல்ல, அதனால சாப்பாடு வந்து முழுங்கி அவனால் சாப்பிட முடியாது. எனக்கு வந்து இந்த சைனஸ் இருக்கிறதால அவனுக்கும் அதே மாதிரி இருக்குது. அந்த காரணத்துக்காக தான் அவன் நல்லா சாப்பிடணுமேன்ற அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் நான் அவன் ஊரில் விட்டு வந்திருக்கேன். வேறு எதுவுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து இப்போ காலையில் தான் நான் சாப்பாடு செஞ்சேன், ஓகேங்களா. ஒரு வேளை சாப்பிட்ட மதியம் எனக்கு பசியே எடுக்கலை. அப்படியே உட்காந்துட்டு இருந்தேன். கவலை மறக்கிறதுக்காக தான் லைவ் கூட போட்டு நான் பேசின்னு இருந்தேன். அதுலேயும் வந்து 4 பேர் அப்படி கமெண்ட் கொடுக்குறீங்க. ஏங்க ஒரு பொண்ணு மேலே வரவே கூடாதாங்க? ஏதாவது பண்ணி வரவே கூடாதாங்க? இதை தான் பண்ணணும் அதுதான் பண்ணணும்னு எதனா இருக்குதாங்க? நான் கேட்குறேன். தப்பாக மட்டும் பண்ணக்கூடாது, மற்றபடி என்ன வேணாலும் முயற்சி பண்ணி மேலே வரலாம். நான் என்னைக்காவது ஒரு ட்ரெஸ்ஸிங்ஸாவது நல்லா இல்லாமல் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? என்னை அசிங்கமாக ஏதாவது ஒரு ட்ரெஸ்ஸிங்ஸ் பண்ணி பார்த்துருக்கீங்களா ஃபஸ்ட்டு? என்னை இந்த மாதிரி கேவலமாக மெசேஜ் போடுறீங்க. மனசாட்சியோடு பேசுங்க ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைய மனசார நான் நினச்சி நினச்சி ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்கேன், சரிங்களா. இந்த மாதிரி என்னை வீடியோ கூட எடுக்க விட மாட்டான். வந்து வந்து பின்னாடி அம்மா அம்மா அம்மான்னுவான். அந்த வீடியோ எல்லா வீடியோலையுமே அவன் வாய்ஸ் கேட்கும். இது 2-3 நாளான வீடியோ போடுறேன், அதில் என் பிள்ளை வாய்ஸ் இல்லை. நான் எவ்வளோ ஃபீல் பண்ணுவேன். தயவு செஞ்சு என் குழந்தைய மட்டும் விட்டு வந்து நான் இங்கே ஆடின்னு இருக்கேன் பாடின்னு இருக்கேன்னு பேசாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அதையும் இது வந்து ஒரு நடிப்பு, ஓகேங்களா. வீடியோ வந்து டான்ஸ் ஆடுறதுன்றது ஒரு நடிப்பு. அது கலையாக மட்டும் பாருங்கள். எதுக்கு அதில் குடும்ப கதையை யோசிக்கிறீங்க? நான் குடும்ப கதையை தான் வீடியோவாக பேசி பேசி போடுறேன். இதில் வந்து நீங்கள் எது வேணாலும் கேளுங்க, இது எல்லாமே உண்மை. இப்போ டான்ஸ் ஆடுறதுல அது அந்த நிமிஷம் ஒரு டான்ஸ் ஆடி ஒரு வீடியோ போட்டால் அது ஏதோ ஒன்று வியூஸ் போவாதா அப்படின்றதுக்காக தான் அதை பண்ணுறது. நான் வீடியோவில் தானே உட்காந்து விளாவாரியாக தினமும் பேசிகிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு காயப்படுத்தாதீங்க நண்பர்களே. நீங்கள் நினைக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொண்ணு அப்படியே குழந்தைய 3 நாளில் யாராவது மறந்துட்டு இருக்க முடியும்? 2 வருஷமாக கூட குழந்தை தூங்கி தூங்கி 3 நாளில் எப்படி ஃப்ரெண்ட்ஸ் மறக்க முடியும்? இப்படி பேசுகிறீங்க அநியாயத்துக்குன்னு. தம்பி சாப்பிட்டு வச்சு போன பொருளை கூட நான் எடுத்து வைக்கல தெரியுமா? அப்படியே வச்சிருக்கிற குழந்தை சாப்பிட்டு போன பொருள்னு விளையாடுனதுலேருந்து எல்லாத்தையும் வச்சுட்டு போகிறேன். எங்கே இருக்கா, நம்ம அம்மா வீட்டில் தானே இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு யூடியூப்குள்ளே வந்தால் கொஞ்சம் மைண்டு மாறுமேன்னு வந்தேன். இந்த மாதிரிலாம் கமெண்ட் எனக்கு திட்டி போகிறதுக்குலாம் நான் எதுவுமே சத்தியமாக ஃபீல் பண்ண மாட்டேன். குழந்தைய கூட்டின்னு போய் விட்டுட்டு வந்து டான்ஸ் ஆடுன்னு கேட்டால் எப்படி இருக்கும் எனக்கு? யோசிச்சு பாருங்கள். கொஞ்ச நேரம் நிதானமாக யோசித்து மெசேஜ் பண்ணுங்கள், சரிங்களா? நான் மெசேஜ் பாக்ஸ் நான் ஆஃப் பண்ணிடணும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எனக்கு அதிலேருந்து தான் நல்ல விஷயங்கள் நிறையா நடக்குது. இப்போ நான் ஒரு பொருள் விற்கிறேன், மெசேஜ் பாக்ஸ் ஆனில் இருந்தால் தானே அதை விற்க முடியும் என்னால். இன்றைக்கி வீடை விற்கிறேன் வீடியோ போட்டேன், அதுக்கும் மெசேஜ் பாக்ஸ் ஆனில் இருந்தால் தானே எல்லாரையும் கான்டாக்ட் பண்ணி நான் விற்க முடியும். திட்டுறாங்க, கஷ்டப்படுத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு நானும் ஒரு தாய் தான், சரியா? நான் வேறு எதுவும் கிடையாது. நான் வந்து மனுஷ பிறவியாக தான் பிறந்திருக்கேன். எனக்கும் வலி வேதனைலாம் இருக்கும். அதனால் நீங்கள் மானவரியாக மெசேஜ் போட்டுட்டு இருக்காதீங்க. பாப்பா கூட தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், தம்பி இல்லைம்மா நான் விளையாட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே வந்து படுத்துக்கினான். தம்பி கூட்டு போய் விட்றானே துணி துவைச்சி வச்சேன். அவன் இருக்கும்போது வேலையெல்லாம் கடகடன்னு செய்வேன். குழந்தைக்கு எதனா பண்ணணும் போகணுன்னு எந்த வேலையுமே வீட்டில் செய்யவே தோண மாட்டுது. அப்படி அப்படியே போட்டு வச்சுட்டு ஏதோ எனக்கு வந்து யூடியூப் மந்த்லி ஒரு டார்கெட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது டார்கெட் மாதிரி, சரிங்களா? இத்தனை டாலர் ரீச் பண்ணால் தான் நம்மளால் சேலரி எடுக்க முடியும்னு. அதுக்காகவே ஒவ்வொரு யூடியூபரும் கஷ்டப்பட்டு வீடியோ போட தான் செய்வாங்க. நீ அழுவும் போதெல்லாம் எடுத்து வச்சு வீடியோ போடுறேன்னு கேட்குறீங்க. நான் தான் சொல்லிட்டேன்ல, என் வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்கிறதையும் காட்ட தானே செஞ்சேன். அன்றைக்கி அம்மா வீட்டுக்கு போனால் சந்தோஷமாக இருந்தேன், சந்தோஷமாக தானே ஃப்ரெண்ட்ஸ் நான் வீடியோ போட்டேன். இன்றைக்கி என் மனநிலை சரியில்லைன்னா இப்படி தான் போட முடியும். ஒரு லேடி வந்து எனக்கு மெசேஜ் பண்ணுறாங்க, இன்றைக்கி எடுத்து புலம்ப ஆரம்பிக்கலையா, இன்றைக்கி எடுத்து நீ ஆக்டிங் பண்ண ஆரம்பிக்கலையான்னு சொல்லிட்டு. உங்கள் பார்வைக்கு அப்படி தெரிஞ்சால் நான் எதுவுமே பண்ண முடியாது, சரிங்களா? பெத்த எந்த ஒரு தாயாலும் அந்த தாய் கெட்டவளாகவே இருந்தால் கூட, சரிங்களா, தாய்னாலே முதல்ல நல்லவ தான். அம்மான்றது அந்த வார்த்தைக்கு அர்த்தமே நல்லவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ். அதை தவிர்த்து நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. இருந்தால் கூட எல்லாருக்கும் பிரிஞ்சு இருக்கவே முடியாது, வலியை தாங்கிக்கவே முடியாது, சரிங்களா? குட்டி குட்டி விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது இந்த வீடு இந்நேரம் கல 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 கலன்னு சத்தம் கேட்கும். அமைதியாக இருக்குது. அது எனக்கு எவ்வளோ இதாக இருக்குது தெரியுங்களா? தம்பி இருக்கும்போது அமைதியாக இருப்பா அமைதியாக இருப்பான்னு நான் சொல்லிக்கினே இருப்பேன். இப்போ குழந்தை அது மாதிரி கத்திட்டு அடிச்சுட்டு எதையாவது வாரி போட்டுட்டு கிடந்தா கூட நம்ம கூடயே இருந்துட்டு போயிடலாம் அப்படின்னு நான் ரொம்ப ரொம்ப அழுவுறேன். என்னை தயவு செஞ்சு குழந்தைய பற்றி மட்டும் எதுவும் மெசேஜ் பண்ணி எனக்கு கமெண்ட் கொடுக்காதீங்க. அது எனக்கு ரொம்ப டிப்ரெஷன் ஆகுது. அது வந்து ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.